இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ் சொல்கிறான், எந்த உயிரினமும் அல்லாஹ்வுடைய உத்தரவின்றி இறக்க முடியாது. மரண நேரம் விதிக்கப்பட்டு விட்டது. எவர் உலக ஆதாய லாபங்களை கருதி செயலாற்றுகிறாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். எவர் மறுமை பேற்றை கருதி செயலாற்றுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். மேலும் நன்றி செலுத்துவோருக்கு அதிவிரைவில் நாம் கூலி வழங்கிடுவோம். இப்போ இதே மாதிரியான ஆயத்து பஹராலையும் வரும். பஹராவும் ஆல இம்ரானும் அண்ணன் தம்பி மாதிரி. அப்போ அங்கே என்னென்னலாம் வந்துச்சோ அது மாதிரியே இங்கேயும் அங்கேயும் வந்து இப்ராஹிம் நபி, அதாவது அங்கேயும் பார்த்தீங்கன்னா பனி இஸ்ராயல்களை பற்றி இருக்கும், இதுலேயும் பனி இஸ்ராயல்களை பற்றி இருக்கும். அங்கேயும் வந்து அந்த உம்மத்துடைய போஸ்டிங்கை பற்றி இருக்குது, இதுலேயும் உம்மத்துடைய போஸ்டிங்கை பற்றி இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி துனியாவுக்காக மட்டுமே செயல்படுறவங்களுக்கு தான் ரப்பனா ஆத்தினா துவாவை பற்றி வரும். சில பேர் வந்து உலகத்துக்காக மட்டுமே கேட்குறாங்க, துவா கேட்குறாங்க. ஆனால் சில பேர் வந்து மறுமைக்காகவும் கேட்குறாங்க. அதே தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். என்ன சொல்கிறான்? எவர் உலக ஆதாய லாபங்களை கருதி செயல்படுகிறாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். இப்போ இதில் என்னன்னா, இந்த போருக்கு வந்தாங்க இல்லையா, யார்? முஸ்லீம்கள் வந்தாங்கல்ல. இப்போ இந்த ஒரு இஸ்லாமிய கோட்பாடுபடி அல்லாஹ் குர்ஆன் சொல்லக்கூடிய ஹதீஸ் சொல்லக்கூடிய கொள்கைப்படி ஒரு அரசாங்கம் நிறுவப்பட்டால் அதன் மூலமாக ரெண்டு விஷயம் நடக்கும். ஒரு விஷயம் என்ன, ஆட்சி முஸ்லீம்களுக்கு கிடைக்கும். முதல் விஷயம் என்ன, ஆட்சி பண்ணுறவன் யாராக இருப்பான்? முஸ்லீமாக இருப்பான். மந்திரி முஸ்லீமாக இருப்பான், இராணுவ தளபதி முஸ்லீமாக இருப்பான், எல்லாரும் இப்போ நீதிபதி முஸ்லீமாக இருப்பான், காவல்துறை முஸ்லீமாக இருப்பான், எல்லாருமே என்னவாக இருப்பாங்க? முஸ்லீமாக இருப்பாங்க. இது வந்து ஒரு விஷயம் நடக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய அதிகாரம் நிலைநாட்டப்படும். எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் சூப்பர் பவராக ஆயிடுவான். எல்லா அதிகாரமும் யார் கைக்கு போயிடும்? அல்லாஹ்வுடைய கைக்கு போயிடும். இது ரெண்டு விஷயம் நடக்கும். புரியுதா? இதில் அதிகாரம் அல்லாஹ்வுடைய கைக்கு போகணுங்கிறதுக்காக பாடுபடுறது மறுமை நம்பிக்கை சார்ந்தது. புரியுதா? இன்னொன்று என்னன்னா, ஆட்சிக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறது துனியா சார்ந்தது. அப்போது போருக்கு வந்தால் நம்ம மைண்டில் என்ன இருக்கணும்னா, முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணணுங்கிற அந்த மனசு இருக்கவே கூடாது. ஆட்சியை பிடிக்கணுங்கிற அந்த நினப்பு இருக்கக்கூடாது. அதிகாரம் அல்லாஹ்வுக்கு போகணுங்கிற அந்த நினப்புக்காக செயல்படணும். ஆனால் இங்கே இவங்க இறங்குனாங்கல்ல ஒரு கூட்டம், இவங்களுடைய மைண்ட் செட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, சந்தோஷப்பட்டாங்க. ஏன் சந்தோஷப்பட்டீங்கன்னு அல்லாஹ் குற்றம் பிடிக்கிறான். எதிரிகள் தோத்தாங்க, ஓடினாங்க, நீங்கள் எது குஷியில் கீழே இறங்குனீங்க? அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அடுத்தவனை வீழ்த்தணுங்கிற மைண்டு உங்களுக்கு இருக்கா இல்லையா?
ஜெயிக்கணும், இவனுக்கு மேலே நாம் இன்னைக்கு நாம் வின்னரு அப்படிங்கிற அந்த நினப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் வின்னரும் கிடையாது, அவங்க லூசரும் கிடையாது. அவன் எனக்கு எதிரி, அதனால் உங்களுக்கு எதிரி. நீங்கள் கோபத்தை காட்டக்கூடாது. அதனால தான் ஃபஸ்ட்டு ரசூல்லாவுக்கு அல்லாஹ் அட்வைஸ் பண்ணான், நீங்கள் அதிகாரம் பண்ணக்கூடாது, அதிகாரத்தில் உங்களுக்கு எந்த பங்கும் இல்லை. ஃபஸ்ட்டு சொன்னான்ல, ஒருத்தர் அடித்தவரை ரசூலா சபிக்கிறாங்க, சபிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுன்ட்டாங்களா? அதே மாதிரி அவன் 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 ஓன்னா உனக்கு சந்தோஷமாக இருந்து உனக்கு அதிகாரம் கிடையாது. சந்தோஷம் குஷியில் தானே இறங்குனீங்க, அதுதான் அல்லாஹ் சொல்கிறேன், குஷியில் தானே இறங்குனீங்க, குஷி ஆகிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. எப்படி இருக்கு பாரு. அதாவது ஒரு எதிரியை வீழ்த்தணும், ஆனால் சந்தோஷப்படக்கூடாது. ஆட்சியில் உக்காரணும், ஆனால் சந்தோஷப்படக்கூடாது. காசு உன்கிட்ட இருக்கணும், ஆனால் செலவு பண்ணக்கூடாது. அதிகாரம் இருக்கணும், அடுத்தவனை அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வந்து அடக்கி ஆளக்கூடாது. இதுதான் இஸ்லாம். பணிவாக நடக்கணும். அதிகாரம் வர வர என்ன நடக்கணும்? பணிவாக நடக்கணும், கெத்து காட்டக்கூடாது. இப்போ இது அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இதில் என்ன சொல்கிறான்னா, யார் உலக ஆதாய லாபங்களை கருதி செயலாற்றுகிறாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். இந்த போருக்கு வந்து என்ன மைண்டில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். எவர் மறுமை பேற்றை கருதி செயலாற்றுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். யார் சொர்க்கத்தை எதிர்பார்த்து இந்த போருக்கு வந்தீங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். நன்றி செலுத்துவோருக்கு அதிவிரைவில் நாம் கூலி வழங்குவோம். எனக்கு நன்றி செலுத்துங்க. ஏன் நன்றி செலுத்தணும்? சொர்க்கம்னு ஒரு விஷயம் இருக்கிறது எந்த சயின்டிஸ்டாவது கண்டுபிடிக்க முடியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் சேர்ந்து இதை ஆராய்ச்சி பண்ண முடியுமா? மனித வாழ்க்கைனா என்னான்னு மனிதர்கள் எல்லார்ட்டையுமே கேளவன் என்ன சொல்லுவான்? பிறப்பில் தொடங்குதுங்க, சாவுல முடியுதுங்க, இதுக்கு தாண்டி ஒரு வாழ்க்கை இல்லைங்க. இதுக்கு தாண்டி ஒரு வாழ்க்கை கண்டினியூ ஆகுதுன்னா அது எவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷன், அது எவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷன் அது. அந்த கண்டினியூஷன் ஆகுதுங்கிறது மட்டும் சொன்னாலே பெரிய இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது, அந்த வாழ்க்கைக்கு ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிற இன்ஃபர்மேஷன் இங்கேயே பூமியில் கொடுக்குறான்னா எவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷன். இதெல்லாம் வேதத்தில் மட்டும்தானே இருக்குது. அப்போ இந்த மக்கள் எப்படி இருக்கணும்? 100% அல்லாஹ் சொல்கிற அந்த டிசிப்ளினில் இருக்கணும். துனியாவா அல்லாவாங்கிற ஒரு போட்டி வந்துச்சுன்னா துனியாவை தூக்கி போடுறதுல தயக்கமே காட்டக்கூடாது. இதுதான் இந்த இன்ஃபர்மேஷன் அல்லாஹ் நமக்கு தெரிய வச்சதுக்கு நாம் செய்கிற நன்றி விசுவாசம். இதை மைண்ட் பண்ணாமல் நாம் வாழ்ந்தா அதுக்கு பேர் என்ன? நன்றி கெட்டத்தனம். இப்போ இன்றைக்கி முஸ்லீம் சமுதாயம் எப்படி வாழ்ந்துட்டுருக்கு? இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச மக்கள் மாதிரியா வாழ்கிறாங்க?
சொர்க்கவாசிக்கு உண்டான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. மிஸ்இன்ஃபர்மேஷன் நிறைய கற்றுக்கிட்டாங்க. சில உலமாக்கள் அவங்களுக்கு தவறான ஆஃபர் கொடுத்துட்டாங்க. பொய்யான வாக்குறுதிகள் மட்டும் கொடுத்து அவங்களுடைய அசல் கடமையை அவங்களுக்கு சொல்லாமல், அது பற்றிய கல்வி அறிவு கொடுக்காம அவங்கள முட்டாளாக வச்சு அவங்கள மூலமாக சில பயன்களை வாங்கிட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த முஸ்லீம்களும் என்ன பண்ணாங்க, நல்லா தானே இருக்குது, துனியாவும் என்ஜாய் பண்ணிக்கலாம், சொர்க்கமும் இந்த வணக்க வழிபாடுகள் மூலமாக நாம் வாங்கிக்கலாங்கிற அந்த ஏமாற்றக்கூடிய இந்த வாக்குறுதியை நம்பி அறிவு கெட்டத்தனமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. வாழ்க்கையுடைய பெரும்பகுதி அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இல்லை, சில விஷயங்கள் மட்டும் அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு முட்டாள்தனமான.